ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பருத்தி தாங்க இன்றைக்கி சாக்கு பிடிச்சி கம்பெனிக்கு அனுப்ப போகிறோம். இன்றைக்கி Sunday special chicken mutton fish எதுவுமே இல்லைங்க. மணத்தக்காளி கீரை சட்னி தாங்க ஆட்டிடணும். இந்த கீரை அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தினமும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிற்றுப்புண் வாய்ப்புண் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். நான் தினமும் பச்சையாகவே மென்று சாப்பிட்டு வருவேங்க. பருத்தி காட்டில் அதிகமாக நான் வேலை செய்கிறதுனால அந்த ஹீட் எனக்கு செட் ஆகலைங்க. அதனால தான் நான் தினமும் எடுத்துக்கிறேங்க. நம்ம காட்டில் அதிக அளவு கீரை வகைகள் நம்ம மண்ணில் நிறையா வருதுங்க. எல்லா வகை கீரையும் நம்ம காட்டில் இருக்கும். வாரத்துக்கு நீங்கள் மூணு முறை இல்லைன்னா நாலு முறையாவது கிடச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்க. வெளியில் இருக்கிறவங்க, இந்த டவுனில் இருக்கவங்க, சிட்டி சைடில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாடி தோட்டம் இல்லைன்னா இந்த தொட்டி ஜாடி அந்த மாதிரி இதுலலாம் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்டோரில் கடையில் போய் கேட்டிங்கன்னா விதை நிறையா கொடுப்பாங்க. கீரை வகைகள் விதை நிறையா கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி போட்டுட்டிங்கன்னா போதும். தேவையான அளவு கீரை நம்ம வீட்டிலே எடுத்துக்கலாம். இல்லைன்னா மார்க்கெட்டில் கூட தேவையான அளவு நிறையா கீரை தினைக்கும் தினசரி கீரை வருதுங்க. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணால் அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. கீரையும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நம்ம ஜங்க் ஃபுட்ஸ் அதிகமாக சாப்பிட்றதுனால கீரையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்பு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். உடம்பு ரொம்ப ரீஃப்ரெஷ்ஷாகவும் நல்லாவும் இருக்குங்க. தினசரி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Thilagakumar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.